இந்தியாவில் உள்ள அனைத்து திரையரங்குகளும் தேசிய கீதத்தை கட்டாயமாக திரைப்படம் ஒளிபரப்புவதற்கு முன்பாக இசைக்கப்பட வேண்டும் என்றும், திரை அந்த தேசிய கீதம் இசைக்கப்படுகிற போது தேசிய கொடி அங்கு திரையில் ஒளிபரப்பப்பட வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இதை எல்லா மாநில அரசுகளுக்கும் சுற்றறிக்கை அனுப்ப வேண்டும் என்று மத்திய அரசையும் கேட்டுக்கொண்டுள்ளது. இது குறித்து நம்முடைய தமிழகத்தினுடைய திரையரங்க உரிமையாளர் சங்கத்தினுடைய செயலாளர் பன்னீர்செல்வம் தொலைபேசியில் இணைப்பில் இருக்காங்க, கேட்கலாம். சார் வணக்கம். தற்போது உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அதில் தேசிய கீதம் எல்லா திரையரங்குகளிலும் திரைப்படம் ஒளிபரப்புவதற்கு முன்பாக இசைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
அதில் எங்களுக்கு மாறுபட்ட கருத்து எதுவும் இல்லை. ஏற்கனவே திரை திரைப்படங்களுக்கு முடியும் தருவாயில் தேசிய கீதம் ஒளிபரப்ப வேண்டும் என்று முன்னாடி ஒரு சட்டம் இருந்தது. அது பின்பாக விலக்கிக் கொள்ளப்பட்டது. இப்போது அதை முன்னாடி பண்ணணுங்கிறாங்க. அதில் எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபமும் இல்லை. இது நாட்டிற்கு நல்ல காரியம்தான். நாட்டுப்பற்றை மக்களுக்கு ஊட்டுவதற்காக எடுக்கப்படும் இந்த நடவடிக்கையை நாங்கள் முழு மனதாக வரவேற்கிறோம். அதில் எங்களுக்கு எந்த விதமான இடையூறும் இல்லை என்று தெரிவித்துக்
தேசிய கீதம் திரையரங்குகளில் ஒளிபரப்புவதனால் எல்லோரும் எழுந்து நிற்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு உத்தரவையும் உச்சநீதிமன்றம் தற்போது பிறப்பித்திருக்கிறது. இதெல்லாம் செயல்படும் கொடுப்பதில் எந்த அளவான சிக்கல்கள் அங்கு உங்களுக்கு இருக்கும்?
எப்படி என்ன எப்படி கேட்குற என்ன சொல்றீங்க புரியல.
தேசிய கீதம் இசைக்கப்படுகிற போது திரையரங்குகளுக்கு வருகிறவர்கள் எல்லாம் எழுந்து நிற்க வேண்டும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் அந்த உத்தரவில் தொடர்ந்து அடுத்தடுத்தது சொல்லியிருக்கிறார்கள்.
ம்
இதை நடைமுறைப்படுத்துவதில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமா?
ஆமாம், நடைமுறைப்படுத்தும் பிரச்சனை என்பது தேசிய கீதம் எங்கு ஒலிபரப்பப்பட்டாலும் மக்கள் இந்தியராக இருக்க எல்லோரும் எந்திரிக்க இருக்க வேண்டும் என்பது ஒரு கட்டாயமான ஒரு நட இது நடைமுறை. அதை கடைபிடிக்க வேண்டியது பார்வையாளரின் கடமை. அதில் திரையரங்கு உரிமையாளர்கள் என்ன எதில் இடை தலையிட முடியாது என்பது எனது கருத்து. அது இந்திய குடிமகன் ஒவ்வொருவரும் அதை தொடர வேண்டும் என்பது எங்கள் ஆவா. நாங்கள் ஒளிபரப்புவது எங்களது கடமை. எழுந்து நிற்க வேண்டியது பார்வையாளர்களின் கடமை.
உச்சநீதிமன்றம் திடீரென்று இந்த உத்தரவை பிறப்பித்ததற்கான காரணம் என்ன சார்?
அது ஏற்கனவே நாட்டுப்பற்று நாட்டில் குறைந்து கொண்டு வருவது காரணமாக இருக்கலாம். ஹலோ.
பன்னீர்செல்வம் சார், உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி.